ஒளித்திரை ரெட்ரோ ஒளித்திரை வழங்கும் உங்களுக்கானது. கூடிய மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு மேல்படியாருக்கான எண்ணங்களை பூர்த்தி செய்யுங்க என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு, சரி ஒரு சிரிப்புக்கு வருவோம். ஃபஸ்ட்டு ஒரு அருமையான நகைச்சுவையை போடுவோம், அடுத்தது இன்னொரு நகைச்சுவையும் போடுவோம். இப்போ வந்து அரசியல் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு அருமையான சீனை மட்டும் சொல்கிறேன். இப்போ ஒரு நாய்க்குட்டி இருக்குது, ஒரு நாய் இருக்குது. அந்த நாய்க்கு இப்போ வந்து ஒரு போய் வித்தை காட்டுறோம், நாயை குரங்கோ வச்சு வித்தை காட்டுறோம். அப்போ வந்து அதை அஞ்சறிவு செய்கிறேன் வித்தை காட்டுறோம். ஒரு 10 பேர் நிறைய பேர் கூடியிருப்பாங்க. ஆஹா என்ன அருமையாக சகாசம் பண்ணுது, அடாடாடா 5 அறிவோட அது 6 அறிவு மாதிரி செய்யுதியா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். 6 அறிவுன்னு நினைக்க மாட்டோம். அந்த இடத்துல இன்னும் அருமையாக வேலை செய்யுது, எப்படியெல்லாம் விளையாடுது பாரு, என்னென்ன அது டான்ஸ் எல்லாம் போடுது பாரு அப்படின்னு நம்ம அழகாக அதுக்கு வந்து கமாண்ட் பண்ணுவோம். முடிஞ்சால் நல்லா பேச தெரிஞ்சாக்க அதுக்கு ஓட்டும் போடுவோம். ஏன்னா அது ஒரு பாவமான நன்றி உள்ள ஜீவன், நன்றி உள்ள ஜீவன். இப்போ வந்து எல்லாருக்கும் எல்லாம் கூட்டம் கூடாது. இப்போ எல்லாம் போய் நின்று நாடகத்தை நடித்தாக்கா அதையும் பார்த்துட்டு வர்ற ஆள் தான். நம்ம ஆளெல்லாம் வந்து ஓட்டு போடாது, அந்த வேடிக்கை பார்த்துட்டு வர்றது. இப்போ எல்லாருக்கும் கூட்டம் கூடுது அப்படின்னாக்க அந்த அது அவங்க பேசுகிறத வாயை பார்க்குறதோ இல்லை அவர் வேறு எங்கேயோ 3-4 கையோடவும் 5-6 இதோடவும் காளி மாதிரி வந்து நிற்கிறாரு, சாமி மாதிரி வந்து நிற்கிறாருன்னு அப்படி ஒரு யாபகமும் இருக்கோ என்னன்னு தெரியல. ஆனால் ஓட்டு போடுவோங்கிறது வந்து மனசுக்குள்ளே நினைக்கணும். ஒருத்தன் இந்த ஆள் வந்தால் ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கணும். ஆனால் எல்லாருக்கும் ஓட்டு போட்டுட்டு எல்லாரையும் பிரதமராக்கலாம். எல்லோரும் நல்லவன் தான், உலகத்தில் பிறந்த எல்லாருமே நல்லவன் தான். ஒரு சமயத்தில் கெட்டவனாக போகிறது வறுமையினால் கெட்டவனாக போகிறது. அந்த வறுமை இல்லை அப்படின்னாக்கா, ஒரு பொருள் வாங்கலை அது வாங்கலை அப்படின்னாக்கா எல்லாருமே நல்ல மனிதர்கள் தான். ஆனால் நான் தான் நல்ல மனிதங்கிறது வந்து எந்த விதத்திலும் சாத்தியம் இல்லாதது. அப்படிங்கிறப்ப எல்லோரும் போய் ஒரு இடத்துல என்னன்னாக்கா ஜாலியாக பார்த்துட்டு அந்த வாயை பார்த்துட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு அப்படி இப்படின்ட்டு வர்றது தான். ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கணும், இவர் வந்தாக்க இப்போ ஒரு நல்லா செய்வார் அப்படின்னு நினைக்கணும். அப்போ ஒரு நாயை போல் இருக்கணும். நாய்ங்கிறது வந்து கேவலமானதல்ல. நாய் என்பது ஒரு நன்றி உள்ள சீவன். எதற்கும் நன்றி விசுவாசம் இருக்குது அப்படின்னாக்கா அது நாயை தவிர வேறு எந்த ஒரு உயிரினங்களுக்கும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கையில் ஒரு சிறப்பான அம்சம் எப்படின்னாக்கா, ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைக்குங்கிறதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு இது. அரசியலில் வந்து எல்லாருமே எப்படி வேணாலும் நிற்கலாம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இப்போ நானும் போய் பல்ல காட்டிக்கிட்டு நின்றுட்டு வந்து 10 பேர் நின்னாக்கா அங்கேயும் 10 ஜனங்க கூடியிருக்கோம். நல்லா பேசினாருப்பா, நல்லா இருக்காருப்பா, நம்மளுக்குள்ளே 1000 பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அவங்க வெளில போய் நிற்கணும்னு பேசையில் ஆஹா அருமையாக பேசினார், அருமையாக போனார், அதான் ஓட்டை போடுங்க அப்படின்ட்டு போனாக்கா, ஐயா ஓட்டு எங்கேயா போடுறது, நாங்களே வேறு ஆளுக்கு நாங்கள் காசு பேசி வச்சுருக்கோம், அதுக்குள்ளே நீங்கள் ஓட்டு கேட்குறனாக்கா ஏதோ உன் வாயை பார்க்குறதுக்கு வந்தேன், ஏதோ கை தட்டுறதுக்கு வந்தேன். கூட்டம் கம்மிக்கலாம், எல்லாத்துலேயும் கம்மிக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கணும், இவர் வந்தால் ஒரு நல்ல நடவடிக்கை இருக்குன்னு. ஆனால் இருக்கிறவரை வச்சு செய்கிறதுக்கு முடியாத மக்களுக்கு இருக்கும்போது மறு ஆட்சி வந்து என்ன பண்ண போகுது? ஏ டைரக்ஷன் பண்ண போதா, இல்லை ஒளிப்பதிவு பண்ண போதா, இல்லை படம் எடுக்க போதா? படம் எடுத்தால் ஓடிக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு படமாகத்தான் ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு மனிதனுக்கும். சரி, அப்படி இருப்போம். வருகையில் அரசியல் நோக்கங்களை பற்றி நம்ம பேசணும். இப்போ எதுக்காக பேசணும் அப்படின்னாக்கா, எல்லாருக்கும் எல்லாம் கூட்டம் கூடாது, கூடும் வாய் பார்க்குறதுக்கும். ஆனால் ஓட்டு போடுறதுல பார்த்தீங்கன்னாக்கா வந்த அங்கே ஓட்டு பொட்டியில் ஓட்டே விழுவாது. மொத்தத்தில் யாருக்காச்சும் கொண்டு போட்டு குத்திக்கிட்டு போயிடும். 500 ரூவா யார் கொடுக்குறாலோ அவருக்கு குத்திட்டு போயிடும். இதுதான் ஒரு உண்மையான உதாரணமாக இருக்கிறது. ஆக நாய்க்குட்டி போல் ஒரு நன்றி உள்ள சீவனுக்கு ஒரு இதை போட்டாலும் அது நன்றியை காட்டி விடும். ஆனால் மனிதனுக்கு போடுவது ஒரு மிருகங்களுக்கு போடுவதாக சமமாக இருக்கிறது இன்றைய நிலைமை சூழ்நிலை. சரி, அடுத்ததுக்கு வருவோம் டாபிக். அப்போ என்ன பண்ணாக்கா, ஒருத்தர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு திருடனை பிடிக்கிறதுக்காக போனார். இங்கேருந்து ஒரு டிஎஸ்பி சொல்கிறார் எல்லாத்தையும், அப்பா ஒரு திருடன் எக்கச்சக்கமாக பிடிச்சாகணும், இன்னைக்குள்ள பிடிச்சாகணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த ஆர்டரை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக பிடிக்கணும்னு நினச்சாக்கா ஒரு மனுஷன் எப்படி வேணாலும் பிடிச்சிடலாம். 24 ஹவர்ஸ் 37 மணி நேரத்தில் ஒரு எப்படியாப்பட்ட மனிதனைங்க 37 மணி நேரம் தான் டைமிங். அந்த 37 மணி நேரத்தில் அது போலீஸ்காரங்களோட கண்டிப்பாக அது பிடிச்சிருவாங்கங்கிற இது இருக்குது. ஆனால் அதை பிடிச்சாலும் யார் அதை நடவடிக்கை கொண்டு வர்றது? மேலே முதல்ல இருந்துக்கிட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு அதை ஒரு ஏதாச்சும் ஒன்று இதாக பண்ணிட்டு போயிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுது. சரி, அதை கதைக்கு வருவோம். அப்படி ஒருத்தர் என்ன பண்ணாராம், எப்படியும் இந்த திருடனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வர சொன்னாராம். அப்போ ஒருத்தர் அங்கேருந்து வந்தாப்லையாம். வந்து என்னய்யா எல்லாம் ரெடியாக இருக்கான்னாரு. ஆ ரெடியாக இருக்குது சார். போகலாமா ஐயான்னாரு. ஆ போகலாம், நீங்கள் தான் ஐயா போகணும். ஆ சரி சார். சார் சார் எங்கே சார் திருடன் இருக்கான்? திருடன் வந்து இன்னொரு இடத்துல பதுங்கியிருக்கிறான். சரி சார். அவன் என்ன ஆயுதம் சார் வச்சுருக்கான்? அவன் ஏதோ கத்தி கித்தி எதுவும் வச்சுருப்பான் ஐயா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும் ஐயா. சரி, கத்திக்கு பிறகு வேறு எதுவும் ஆயுதம் வச்சுருப்பானா சார்? அது தெரியலை ஐயா, அது பிடிச்சா தான் தெரியும் அவன் எங்கே எப்படி என்னென்னு. அவனுக்கு எத்தனை பேர் சார் கூட்டு பக்கத்தில் இருக்காங்க? அது தெரியல. அவர் சொல்கிறாரு, அந்த டிஎஸ்பி சொல்கிறாரு இன்னொரு வார்த்தை, எத்தனை பேர் சார் இருப்பாங்க குறைஞ்சபட்சம்? அது தெரியலை சார், பிடிச்சா தான் அந்த அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிறாரு. இல்லை சார், அதுலேருந்து போய் இப்போ என்ன துப்பாக்கி கொண்டு போகணுமா சார்? ஆ துப்பாக்கி கொண்டு போகணும் சார். சரி சார், துப்பாக்கி போனோடனே அவன் ஓடுனான்னாக்கா சுடணுமா சார்? ஓடுனான்னா சுடாத ஐயா, பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. இல்லை சார், ஓடிட்டான் அப்படின்னா அப்போ தாக்கிறதுக்கு வந்தானா என்ன சார் பண்ணுறது? தாக்கிறதுக்கு வந்தானாக்கா ஷூட்டிங் பண்ணலாம், அப்போ எங்கே சார் ஷூட்டிங் பண்ணுறது?
முட்டிக்கு கீழே சுடணும்யா. சார் எத்தனை கிலோமீட்டர் சார் நின்று சுடணும்? ஒரு என்னது 10 மீட்ரு தூரத்தில் நின்று சுடணும்யா. சப்போஸு ஏதாச்சும் செத்து இறந்து இது ஏதாச்சும் அடிபட்டு போய்த்தான்னா சார்? இல்லையா, நான் அடிபட்டு போய்த்தானாக்கா நம்ம ஆம்புலன்ஸ் வர சொல்லலாம் சார். எந்த ஆம்புலன்ஸ் வேணும் சார்? நம்ம அரசாங்க இதாங்கய்யா. சரி சார், எங்கே என்ன அது வண்டியில் பெட்ரோல் இருக்கா சார்? வண்டியில் பெட்ரோல் இருக்குயா. இந்த இங்கே எத்தனை கிலோமீட்டர் சார் இருக்கும்? இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும், 10 கிலோமீட்டர் இருக்கும். ஆமாம் சார், இவ்வளவு போனீங்க, அங்கே போன உடனே எந்த ரூட்டில் சார் போகணும்? இந்த ரூட்டில் போகணுய்யா. அந்த ரூட்லேருந்து கொஞ்சம் தூரம் என்னது இடைஞ்சலா இருக்குமா சார்? இல்லையா, நேராக போயிடலாம்யா. அப்போ இப்போ காட்டு பகுதி இருக்குமா சார்? ஆமாம், காடு கொஞ்சம் இருக்குங்கய்யா. அப்போ முள்ளெல்லாம் கிடக்குமா சார்? ஆமாம், முள்ளெல்லாம் இருக்குங்கய்யா. ஷூவை போட்டுக்கய்யா அப்படிங்கிறாரு. ஷூவை போட்டுக்கய்யா. அப்புறம் கொஞ்சம் நாள் நின்று, சரி சார், இப்போ சுற்றி வளைக்கும் போது எத்தனை போலீஸு சார் வேணும்? சுற்றி வளைக்கும் போது ஒரு 10 போலீஸ் இருந்தால் போதுங்கய்யா. இந்த 10 போலீஸும் என்ன சார் பண்ணணும்? 10 போலீஸும் ரவுண்டு கட்டி நிற்கணுய்யா. அப்போ ரவுண்டு கட்டி நின்று இடையில பூந்து போனோன்னா என்ன சார் பண்ணுறது? பொதுவாக விழுந்து பிடிச்சிடணுய்யா. சரி சார், இதெல்லாம் சரிங்க சார். இப்போ கிளம்புறதுக்கு நீங்கள் வரீங்களா சார்? இல்லையா, நான் கொஞ்சம் லேட்டாக வர்றேன், நீங்கள் பிடிங்க ஐயா, லேட்டாக வர்றேன் அப்படின்னு கேட்டு அப்புறம் கடைசியில் போய் கேட்டு முடிஞ்சிட்டு, சரி சார், இப்போ வண்டியில் வந்து எத்தனை பேர் சார் ஏற்றிட்டு போகிறது? சரி நிப்பாட்டியா, வேலை நீ பிடிச்சது போதும் நிப்பாட்டு. சரி, நீ எங்கே வந்த? சார் நான் போலீஸ் வேலைக்கு வந்தேன் சார். போலீஸ் வேலைக்கு வந்தேன். உன்னை யார் இப்போ என்ன கொண்டு வந்து விட்டது? நான் வந்து ரெக்கமெண்டில் வந்தேன் சார். அந்த ரெக்கமெண்ட் செஞ்சது யார் அப்படின்னாரு. வெயிட் பண்ணுங்க சார், நான் சொல்கிறேன் அப்படின்னாப்புல. டக்குன்னு ரிவால்வர் எடுத்து காலில் சுட்டு விட்டார். என்ன சார் சுட்டு விட்டியா? உன்னை சுட்டது இல்லை, உன்னை கொன்னே இருக்கணும். நீ எங்கே எப்படி வந்த வேலைக்கு? நான் ரெக்கமெண்டில் வந்தேன் சார். யார் ரெக்கமெண்டில்? நான் ஒரு ஆளோட ரெக்கமெண்டில் வந்தேன் சார். அதான் எந்த ஆள்? ஒரு இன்ஸ்பெக்டர் மூலம் ரெக்கமெண்டில் வந்தேன் சார். அந்த இன்ஸ்பெக்டர் எங்கே? அந்த இன்ஸ்பெக்டர் இன்னொரு இடத்துல இருக்கார் சார். அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி, அவரை கால் பண்ணி வர சொல்லலாமா? வர சொல்லு. எப்படியோ 2 பேரும் என்ன பண்ணுறீங்கனாக்கா, அவரை வர சொல்லிவிட்டு நீங்கள் 2 பேரும் என்ன இந்த தமிழ்நாடை விட்ட இந்த எல்லையை விட்ட 2 பேரும் கிளம்பி போயிடணும். மொத்தத்தில் இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் 2 பேரும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி தான் இந்தியாவுக்குள்ளே எந்த இடத்துலையும் நீங்கள் உங்களை 2 பேரையும் பார்க்கக்கூடாது. மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உங்கள் குடும்பத்தோடு அழைச்சிக்கிட்டு வேறு நாட்டுக்கு அப்புறப்படுத்தி விட்டு கிளம்பி ஓடி போயிரு. விசா எல்லாம் ரெடியாக இருக்குது, அப்படியே அழிஞ்சு ஓடி போயிடுவாராம். இப்படியெல்லாம் கொண்டு வச்சுட்டு வேலை பார்த்தாக்கா ஒவ்வொருத்தனையும் செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளெல்லாம் ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக தோன்றுவதால் வித்தியாச வித்தியாசமாக உங்களுக்கெல்லாம் நான் மிக இதெல்லாம் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, ஒரு எதுக்காக இதெல்லாம் ஒரு ஒரு நகைச்சுவைக்காக அல்ல, ஒரு நகைச்சுவைக்காக அல்ல, ஒரு நன்மை பயக்கும். ஒவ்வொரு செயலும் வந்து எப்படி இருக்கணும். புறப்படு அப்படின்னாக்கா புறப்படணும், இன்ன இடத்துக்குனாக்கா இன்ன இடத்துக்கு அந்த இடத்த அட்டன் ஆகணும். அந்த அட்டன் ஆனதுக்கு பிறகும் அதை எப்படி செய்யணும், அதை எப்படி கொண்டு வரணும், எந்த மூலையை வச்சு ஒவ்வொருத்தனை பிடிக்கிறானாக்கா எந்த சூழ்நிலையில் கொண்டு வரணும், இதெல்லாம் அர்த்தம் கேட்கக்கூடாது. ஒரே ஒரு வார்த்தை தான், இன்ன இடம் இன்ன இடத்துல நீங்கள் போய் நிற்கணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நிற்கணும். அந்த இடத்துல ரவுண்டாக பண்ணிடணும். ரவுண்டாக பண்ணி அதுக்கு பிறகும் ஆளை இது பண்ணுறான்னு பார்க்கணும். சில பேர் வந்து எல்லா விவரமும் கேட்பாங்க. அடிக்கு வர ஆணி வேறு, எந்த வேறு, என்ன வேறு, முனி வேறு, கீழே போகுதா மேலே போகுதா, கீழே இருந்து பள்ளத்துக்கு போகுதா, பள்ளத்துலேருந்து கீழே போகுதா இப்படின்னு கேட்குறதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகி போய் வேறு இடத்துக்கு எங்கேயாச்சும் போயிடுவான். நம்ம போய் காட்டை சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியதான். இந்த சூழ்நிலையில் வந்து ஒருத்தர் ஒரு அணுகுமுறையை அணுகும் பொழுது கரெக்டான சூழ்நிலையை அந்த அணுகுனாக்கா அந்த அணுகுமுறை வந்து சரியானபடி ஒரு திருடனை பிடிக்கிறவன் தான், கொலை கும்பலை பிடிக்கிறவா இருந்தாலும் சரி தான், ஒரு கொள்ளைக்கூட்ட தலைவனை பிடிக்கிறதா இருந்தாலும் சரி தான், எந்த ரூபத்தில் எப்படி போகணும்னாக்கா அந்த ரூபத்தில் போனால் தான் அதையும் செய்ய முடியும். எடுன்னாக்கா வண்டியை எடுத்து நிற்கணும், ஓட்டுனாக்கா அந்த இடத்துல போய் ஓட்டி நிற்கணும். அதுதான் ஒரு திறமையான திறமைக்கு ஒரு தகுந்த பரிசு. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியெல்லாம் ஆள் இருந்தாக்கா நம்ம எங்கேயுமே சரி தான், நம்ம நாட்டில் எந்த எந்த மூலையில் இருந்தாலும் சரி தான். ஆனால் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி என்பவர் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க உண்மையாக நடக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் உண்மைக்கு மாறாக நடக்கிறார்கள் என்றால் அரசு அதிகாரிகள் அவர்களுடைய வேலையை சரியாக செய்கிறார்கள். ஆனால் இருக்கிறவர்கள் வில்லங்கவாதிகளாக இருக்கிறார்கள். மேலே இருக்கும் அதிகாரிகள் அவர்களெல்லாம் வில்லங்கம் அதிகாரியும் அல்ல. அதில் மேலே அமைச்சரவையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் பெரிய வல்லமை வாய்ந்தவர்கள் அல்ல, ஒரு பொல்லாமை வாய்ந்தவர்களாக இருப்பதால் இந்த பொல்லாமையும் இந்த கல்லாமையும் சேர்ந்து சிலர்களை களவாணியாக ஆக்க முற்படுவதுதான் மிக கொடுமையான விஷயங்களாக இருக்கிறது என்று சொல்லி இந்த ஒளித்திரை உங்களுக்காக வேண்டி விடைபெறுகிறது.